சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவ முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களுக்கு W W W dot Sivaraj Siddha dot com.
Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி மார்ச் பதினாறு முதல். Contact seven double three double eight two four two four two.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்திருக்கிறார். கேட்பது நிறைய இருக்கிறது. இந்த வார டெல்லி லீக்ஸில் என்னென்ன சொல்ல இருக்கிறார்னு வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் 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 நமஸ்காரம்.
நமஸ்காரம் சார். டெல்லியில் பார்க்குறோம், யமுனை நதி கிளீனிங் ப்ராசஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். புதிய அரசு வந்தவுடன் அந்த யமுனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீராதார பிரச்சனை மற்றும் சுற்றுச்சூழல் மாசை கட்டுப்படுத்த வேண்டும் என தீவிரமாக இறங்கியிருக்கிறது. லாஸ்ட் டென் டேஸில் மட்டும் தௌசண்ட் டன்ஸ் ஆஃப் வேஸ்ட் எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. நீங்களும் பல விஷயங்கள் மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு அருண் அப்படின்னு நீங்களும் சொல்றதை புரிஞ்சுக்க முடியுது. நம்ம அங்கே அப்படின்னா திரு குமார் விஸ்வாஸோடைய மகன் மகள் திருமணத்திலையும் பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்றிருக்கிறார். அது டெல்லிக்கு சம்பந்தப்பட்டது. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய நெருங்கிய சகாவாக இருந்தவர். அந்த இதையும் பார்க்குறோம். இதை தாண்டி இது போன்ற விஷயங்கள்லாம் டெல்லியில நடக்க முதல் விஷயமா கேட்க நினைக்கிறது, ஜெய்சங்கர் சமீபத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை போற போக்கில் ஒரு சின்னதாக ஒரு கான்க்ளேவ்ல பேசிட்டு போயிட்டார். பட் உள்ளர்த்தங்கள் அதிகமாக இருக்குமோ என நமக்கு நினைக்க தோன்றுகிறது. அதை பத்தி தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். எப்போ சார் பிஓகேவை பிடிக்க போறோம்?
சாணக்கியன் நேயர்களுக்கும் rangaraj pandey அருண் நேயர்களுக்கும் என்னுடைய முயல் Delhi Leaks என்று என்ன கேட்டால், முதல் Delhi Leaks, மத்திய அரசாங்கம் இரண்டு முக்கிய பிரச்சனைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தீர்வு காண முனைந்திருக்கிறது. ஒன்று, ஏப்ரல் ஐந்தாம் தேதி காலை ஒன்பதரை மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை செல்கிறார். அங்கு இருக்கக்கூடிய புது ஜனாதிபதி திசநாயகவை சந்தித்துவிட்டு அன்று மாலை யாழ்ப்பாணம் செல்ல இருப்பதாகவும் யாழ்ப்பாணத்திலிருந்து தாய்லாந்து செல்ல இருப்பதாகவும் சில செய்திகள் உருவாகின்றன. காரணம், கச்சத்தீவை மீட்டெடுப்போம்.
ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் கச்சத்தீவு ஒரு மாபெரும் முக்கிய பிரச்சனையாகும்.
ம்
பீகாரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்தில் தேர்தல் நடக்க இருக்கிறது. அதற்கு முன்னதாகவே தாங்கள் கேட்ட மாதிரி பிஓஜேகே பாக்கு பாகிஸ்தான் ஆக்குபைட் ஜம்மு காஷ்மீர், அந்த அதாவது பிஓகே என்று சொல்வார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தேர்தல் அறிக்கைகளிலும் அது இருக்கிறது.
ம்
மூன்று முறை தேர்தல் இரண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி நாலு மூன்று முறை பொது பொதுமக்களுடைய அங்கீகாரம் பெற்று ரெஃபரண்டம் வைத்து பிஓகே பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை எடுப்போம் என்பதுதான் மத்திய அரசாங்கத்துடைய துணிவான முடிவு. அதைத்தான் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய தலைமையில் நடந்த கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி கூட்டத்தில், ஒரு கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்றால் மத்திய அமைச்சரவையுடைய துணைக்குழு, தேசிய பாதுகாப்பிற்காக அது முன்பயிற்சி செய்கிறோம். அதில் பிரதமர் தலைவர், ராஜ்நாத் சிங் ராணுவ அமைச்சர், அமித்ஷா உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அயலுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆக இந்த ஐந்து பேர் கொண்ட குழுதான். அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். ஆகஸ்ட் அல்லது செப்டம்பரில் ஒரு மாபெரும் முயற்சி இருக்கும். தேர்தலுக்கு கிட்ட பண்ணாதான் அவங்களுக்கு அது லாபம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும், எப்படி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை வைத்துக் கொண்டு பண்ணார்களோ, எப்படி த்ரீ செவன்டியை வைத்துக் கொண்டு ஜம்மு காஷ்மீரில் மாபெரும் வெற்றி பெற்று ஒரு பொதுவான ஜனநாயக ரீதியை வைத்து ஓமர் அப்துல்லா முதலமைச்சர் ஆனாலும் கூட அவரே இந்திய சட்டத்தின் மீது சாட்சியாக இந்திய சட்டத்தை மதித்து பதவியேற்பு பிரமாணம் நடந்தது. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய பின்னணி, அதுதான் Delhi Leaks. கண்டிப்பாக தாங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில், பிஓகே இந்திய வசம் ஆகிவிடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கச்சத்தீவு குறைந்தது தொண்ணூறு வருடம் என்பதை ஐம்பத்தைந்து வருடம் அறுபது வருடமாக கூட லீஸில் எடுத்துக்கலாம் என்ற ஒரு பிரச்சனை வந்தாலும், ஒரு தீர்வு கண்டாலும், பிரதமர் நரேந்திர மோடியினுடைய மத்திய அரசாங்கம் இந்த இரண்டு பிரச்சனைகளுக்கு முக்கிய முக்கியத்துவம் தருகிறது. இந்த மாதிரியான ஒரு டீடைல்டு இன்ஃபர்மேஷன் வேற எந்த தமிழ் சேனல்ல கிடைக்காது, only in Chanakya.
Yes sir, இதுல நம்ம பிஓஜேகே பாகிஸ்தான் ஆக்குபைட் ஜம்மு காஷ்மீர், அது வந்து ஒரு முக்கியமான இடம். எங்களிடமிருந்து திருடி சென்ற இடத்தை நாங்கள் மீட்பதுதான் காஷ்மீர் பிரச்சனைக்கான மொத்தமான முற்றுப்புள்ளி அப்படின்னு ஜெய்சங்கர் சொன்ன விஷயத்த பார்த்தோம். அது வந்து it's a long ப்ராசஸ்ன்றது எல்லாரும் தெரிஞ்சது. நமக்கு காஷ்மீரை சரி பண்றதுக்கே நமக்கு எத்தனை டெக்கேட்ஸ் ஆயிருக்குன்னு பார்க்குறோம். பாஜக ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்ததுலேருந்து ஆறு வருஷம் எடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மிடில் ஃபைவ் அண்ட் ஆஃப் இயர்ஸ்ல தான் அவங்களால ஆக்ஷன் எடுக்க முடிஞ்சுது. அப்படி இருக்க இப்போ இப்போதான் தேர்தல் நடந்து ஜம்மு காஷ்மீர் ஒரு ரொம்ப இயல்பான நிலைக்கு வந்திருக்கு. ஒரு இணக்கமான அரசு இருக்கு. ஒமர் அப்துல்லா எதிர்கட்சியாக இருந்தாலும் பாஜகவுடன் இணக்கமா இருக்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்க ஒமர் அப்துல்லா இதுக்கெல்லாம் ஒத்துப்பாரா? காஷ்மீர் கொஞ்சம் திருப்பி வொலட்டைல் ஆயிராதா பிஓகேல நம்ம ஏதாவது ஆக்ஷன்ஸ் இறங்க போனா?
தாங்கள் கேட்ட மூன்று நான்கு கேள்விகள் ஓலட்டைல், ஜம்மு காஷ்மீரில் ஃபரூக் அப்துல்லா அவன் மகன் ஓமர் அப்துல்லா எப்படி எதிர்நோக்குவார், அங்கு இருக்கக்கூடிய இந்துக்கள் எப்படி எதிர்நோக்கார், இதெல்லாம் தாங்கள் பேசுவதை நாம் இருவரும் பேசுவதை விட ஹாட் சீட்டில் இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ராஜ்நாத் சிங்குக்கும் நன்றாக புரியும், இன்க்ளூடிங் ஜெய்சங்கர். அவர்கள் ஒரு புதியதான அணுகுமுறையை ரகசியமாக வைத்து டடால் என்று அடிப்பதா தவிர, இன்னொன்னு சொல்றேன், அங்க இருக்கக்கூடிய கில்கிஸ்தான் பிளஸ் அங்க இருக்கக்கூடிய பிஓகே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நரேந்திர மோடி கிட்ட அவங்க எல்லாம் கூட they are wanting some solution from India.
கில்கித் பால்டிஸ்தான்.
என்ன வந்து அட்டாக் பண்றேன்னு இருக்காங்க, பாகிஸ்தான் எங்களுக்கு ரொம்ப கடி கடினமான ஒரு முயற்சிகளை தந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம். இப்பொழுது அரசியல் ரீதியாக பார்க்க வேண்டும் என்றாலும் நான் அயலுறவுத்துறையினுடைய நிபுணர் என்று நான் பறைசாற்றிக் கொள்ளவில்லை. எனக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியோ இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸோ ஒண்ணுமே தெரியாது, ஜீரோ.
இருப்பினும் நரேந்திர மோடியினுடைய ஸ்பெக்ட்ரம் ஒரு ஒரு அவருடைய பார்வையின் மூலமாக பார்த்தால் பாகிஸ்தான் இப்பொழுது மிக மிக வீழ்ச்சியில் இருக்கிறது. எப்படி இலங்கையும் பங்களாதேஷும் வீழ்ச்சியிலிருந்து எழுந்ததோ, ஆனால் பாகிஸ்தான் எழும்பாமல் இருக்கிறது, கடினமான பிரச்சனையில் இருக்கிறது. அதுதான் அங்கு இருக்கக்கூடிய ரகசியம். அவங்க எப்ப வீக்கா இருப்பாங்களோ அப்ப அடிக்கிறது தான் நம்ம இந்தியாவுடைய. கடந்த பத்து வருடங்களாக ஜம்மு காஷ்மீர் வரவே இல்லை பாருங்க. காங்கிரஸ் இந்தியாவினுடைய ஒரு பிரச்சனையை வேண்டுமென்றே உலக அளவிற்கு கொண்டு வந்து, இன்க்ளூடிங் அவருடைய மாண்புமிகு ப சிதம்பரம், அவரும் இன்டர்நேஷனலைஸ் பண்ணார். அத்தை யாரும் இல்லைன்னு சொல்லல. அதையும் தவிர நேரு அவர்கள், பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் செய்த மாபெரும் தவறு, சர்தார் வல்லபாய் பட்டேலை கேட்டால் இதெல்லாம் ஒரு ஹிஸ்டரியா இருந்தா கூட அருண், ஒரு தீர்வு காணுவதில் சீர் தீவிரமாக நரேந்திர மோடி முயற்சிக்கிறார். இதுதான் last attempt in his assurances to the people of India. மீதி எல்லாம் செஞ்சு காமிச்சிட்டார்.
ஓகே, ஸோ பிஓகே ஒரு முக்கியமான ஆக்ஷன் புரிஞ்சுக்க முடியுது. எப்போ வேணா ஆக்ஷன் இருக்கலாம், எப்போ வேணா தொடங்கலாம்.
கச்சத்தீவு முக்கியம், கச்சத்தீவு முக்கியம்.
அதற்கு எஸ், அங்கே தான் வரேன். பிஓகேவால போக முடியுது. Okay, it's a long time process, இது நடக்கும். கச்சத்தீவு வந்து லீஸ் அப்படின்றது ஒரு ஒரு பிளானாக இருக்குது, ரொம்ப நாளாக ஒரு டிஸ்கஸ் இருக்குது, டேபிளில் இந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. தொண்ணூத்தொன்பது வருஷத்துக்கு ஹம்பந்தோட்டாவை எப்படி சீனா வந்து எடுத்தாங்களோ, அந்த துறைமுகத்தை வந்து சீனா வந்து இலங்கையிலேருந்து அவங்க தொண்ணூத்தொன்பது வருஷத்துக்கு லீஸ் எடுத்தாங்களோ, அது போல் நம்ம இன்டெரக்டாக டேரெக்டாக வாங்க முடியாட்டியும் கூட, இப்போதைக்கு உடனே மீட்க முடியாட்டியும் கூட தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு ஒரு ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட்டாக ஒரு லீஸ்ல எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அது ஐம்பத்தஞ்சு அறுபதா இருந்தாலும் முதல்ல இதை செயல்படுத்தணுன்றதுல இந்தியா தீவிரமாக இருக்கும்.
நூத்துக்கு நூறு பர்சன்ட். போராத குறைக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடன் நரேந்திர மோடி பேசும்பொழுது தங்களுக்கு நினைவிருக்கும், ஒளிப்படையாகவே அமெரிக்க அதிபர் ஓப்பன் பிரஸ் கான்ஃபரன்ஸ்லேயே சொன்னார், I relegated Bangladesh to Narendra மோடின்னு சொல்லிட்டு.
I leave it to Modi, Prime Minister Modi அப்படின்னாரு.
அதே மாதிரி he has left it Sri Lanka to Narendra Modi. அதனுடைய ரகசிய பிரயாணம் தான் இன்று ஏப்ரல் ஐந்தாம் தேதி நரேந்திர மோடி இலங்கை செல்வது. அப்பொழுது டிசநாயகாவுடன் பேசி, காரணம் திசநாயகா ஒரு சைனீஸ் ஏஜென்ட்.
ம்
நரேந்திர மோடிக்கு சைனாவிடமிருந்து ஆதரவு பெற்றாலும் திசநாயக்கை விரோதம் செய்யக்கூடாது என்று ட்ரம்பிடன் பேசியிருந்தாலும், ட்ரம்ப் நரேந்திர மோடி பேசும் பொழுது திசநாயக்கா கண்டிப்பாக he figured out certain you know weaknesses of uh, Sri Lankan government. அதை புரிந்து கொண்டுதான் நரேந்திர மோடி அவர்கள் ஏப்ரல் ஐந்தாம் தேதி இலங்கை செல்கிறார். அது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. பின்னணியில் திரைமறைவில் டாக்டர் ஜெய்சங்கரும் மிஸ்டர் அஜித் தோவலும் நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் வெளில தெரியாத இருக்குதுங்க அருண்.
பிஹைண்ட் the curtains நிறைய நடக்குது அப்படின்னு சொல்றீங்க. நம்ம அதில் கேட்கணும், இது தமிழக அசம்பிளி எலெக்ஷன்ஸை ஒட்டி நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு நவம்பர் டிசம்பர் அந்த டைம்ல.
கண்டிப்பா கண்டிப்பாக நரேந்திர மோடி எது செய்தாலும் அரசியல் நோக்கத்தோடு தான் செய்வார். சூஃபி என்று சொல்லக்கூடிய ரூமி டான்ஸ் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அந்த ஒரு இயக்குனர், மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் சூஃபி டான்ஸை பற்றியும் ரூமி டான்ஸை சுத்தினே இருப்பாங்க, இப்படி கையை வச்சுருந்தா நீங்க பார்த்திருக்கலாம் அந்த டான்ஸ் எல்லாம். அதை அதை பிரபலமாக செய்வதற்கு டெல்லியில் ஒரு குழாமிட்டு சென்ற வாரம் ஒரு மாபெரும் நிகழ்ச்சி நடந்தது. நான் அது என்னடான்னு பார்த்தா அது வந்து பீகார் எலெக்ஷனுக்காக முன்னாடி பண்றாரு. ஸோ ஆக மொத்தம் நரேந்திர மோடி எது செய்தாலும் அந்த வரக்கூடிய தேர்தலுக்கு முன்னதாக நடக்கக்கூடிய கலாச்சாரம், என்ன கல்வி மற்றும் பொருளாதாரம் எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் அடிப்பாரு வச்சு.
ஓகே, இது ஒரு புறம் இருக்கு, பிஓகே கச்சத்தீவு ஒரு புறம் இருக்க, முக்கியமான விஷயமா தமிழகத்துல எல்லோரும் பேசக்கூடியது இப்போ டீலிமிட்டேஷனையும் தாண்டி ஒரு விஷயம் வந்து ஒரு அடிச்சடிச்சுட்டு போயிருக்குன்ற மாதிரி அடிச்சுட்டு இருக்கு. அமலாக்கத்துறையுடைய சிலந்தி வலை போன்ற ரெய்டு, அடுத்தடுத்து ரெய்டு பார்க்குறோம். பல முக்கியமான இடங்களில் ரெய்டு. யார் இம்முறை குறியில் இருக்கிறார்கள்னு பார்த்தா திரு Jagathrakshakan மற்றும் திரு செந்தில் பாலாஜி. Jagathrakshakan அவருடைய தொடர்புடைய இடங்கள் மற்றும் அவருடைய உறவினர்கள் போல சில நிறுவனங்கள் அப்படின்னு இருக்கு. அதே போல திரு செந்தில் பாலாஜி தொடர்புடைய இடங்களில் அவருடைய நெருங்கிய நண்பர்கள் அது போன்ற இடங்களும் டாஸ்மாகுடைய தலைமை அலுவலகத்திலுமே நடக்கிறது. தமிழக அரசினுடைய அதிகாரப்பூர்வ அலு அலுவலகம், முக்கியமான டிபார்ட்மெண்ட்டுடைய அதிகாரப்பூர்வ அலுவலகத்திலேயே வந்து நடப்பது, ரெய்டு நடப்பது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. Two thousand sixteen to twenty one, twenty one to twenty ஃபோர்னு ஏகப்பட்ட பண பரிமாற்ற விஷயங்களை தீர விசாரித்து முகாந்திரத்துடன் விசாரணை நடத்தி வருவதாக நமக்கு இப்போ தகவல் கிடைக்குது. சுற்றி வளைக்கப்பட்ட ஜெகத் அப்படின்றத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. ஏதோ துப்பு கிடைச்சிருக்கோ.
நிறைய நிறைய ஒண்ணு இல்லை இரண்டு இல்லை. நான் உயர்மட்ட தகவலை சாணக்கிய நேயர்களிடம் பகிர்ந்து கொள்வதில் Delhi Leaks மூன்று என்ற தலைப்பில் நான் இதை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறேன். நேற்று நடந்த, அதாவது ஆறாம் தேதி வியாழக்கிழமை மார்ச் மாதம் ஏழாம் தேதியின் தொடர்பாக நடந்து கொண்டு வருகிறது. செந்தில் பாலாஜியை முக்கியத்துவம் வைத்தாலும் அம்மையார் ஜெயலலிதா இருந்த பொழுது தலைமை செயலாளருடைய வீட்டிலேயே அலுவலகத்திலேயே இடி ரெய்டு நடந்த பொழுதிலும், அப்பொழுது எதிர்கட்சியாக இருந்த திமுக குரல் கொடுத்த போதிலும், இப்பொழுது டாஸ்மார்க் தமிழக அரசாங்கத்திலே கை வச்சுட்டாங்க டக்குன்னு போய். அது ஒரு மேஜர் டெவலப்மெண்ட். சீஃப் செக்ரட்டரி சொல்லியிருக்காங்க, சீஃப் செக்ரட்டரியால ஒன்றும் பண்ண முடியல, இந்த மாதிரி ரைட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அவ்வளவு ஊழல் நடந்திருக்குதாங்க. போதாத குறைக்கு செந்தில் பாலாஜி பற்றி அமலாக்கத்துறை உச்ச நீதிமன்றத்தில் பதில் சொல்லக்கூடிய அளவிற்கு செந்தில் பாலாஜி ஒத்துழைக்க மாட்டேன் என்கிறார் சில கேஸ்ல இல்ல, அதெல்லாம் சொல்ல போறாங்க.
ம்.
அப்போ செந்தில் பாலாஜியுடைய பதவி ஓரிரு மாதத்தில் குறைந்தது முப்பது நாட்களுக்குள்ள பழி போனா பறி போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு he may lose the job. அது ஒரு செங்கலை எடுத்தேன் என்று சொல்லுகிறாரே அண்ணாமலை அறிவாலயத்தில், அதான் ஒரு செங்கல் ஒன்று. இரண்டாவது, ஜெகத் ரட்சகனை திமுக எம்பிக்கள் நம்மாழ்வார் என்று புனைப்பெயருடன் பேசுவார்கள். காரணம், Jagathrakshakan நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் திருப்பாவை திருவெம்பாவை எல்லாம் படித்து கரைத்து குடைத்தவர்.
தீவிர வைஷ்ணவர்.
பல வைணவ சைவ கோவில்களிலிருந்து சில பண்டிகைகளை முழு கருணாநிதியின் முன்னாடி நிறுத்தி வைத்தவர். அம்மையார் துர்கா ஸ்டாலினுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நகரில் இருக்கக்கூடிய சில அக்கார்டு ஹோட்டல்ல பெரிய ரேட் இன்னும் நடந்துட்டு இருக்கு. அங்க ஒரு assistant director of enforcement directorate flew from flown from Jaipur, அவருடைய தலைமை தான். ஏன்னா இப்ப எந்த ரெய்டு நடந்தாலும் அந்த மாநிலத்தில் இருந்த தலைவர்களை தான் அசிஸ்டன்ட் டைரக்டருடைய தலைமை தான். ஏன்னா நூத்தி ஐம்பது பேர் இந்த ரெய்டில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அதனுடைய வெள்ளை அறிக்கை இன்று மாலை ஏழாம் தேதி ஃப்ரைடே மாலை வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஜெகத் ரட்சகனும் செந்தில் பாலாஜியும் கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்ற சிறப்பு செய்தி Delhi Leaks நாலு என்ற தலைப்பில் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் Chanakyaa நேயர்களுக்கு.
கடந்த ஆண்டு ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடி அப்பவே நீங்க வந்து you are the first one to predict Ponmudi. But ஆனா நீங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ண பொன்முடி அவர்களுடைய ரெய்டு, அவர் வந்து நெக்ஸ்ட் டார்கெட்ல இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்பவே அதை தொடர்ந்து ரெய்டு வந்ததை நம்மளால பார்க்க முடிந்தது. பட் இம்முறை யாருமே ஸ்பெல் பண்ண முடியல. இந்த விஷயத்துல வந்து நீங்கள் உட்பட யாருமே ஸ்பெல் பண்ண முடியாத அளவுக்கு திடீரென இந்த ரெய்டு நடக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் ஆல்ரெடி டார்கெட்டட், ஆல்ரெடி இன்னொரு பிஎம்எல்ஏ கேஸ்ல உள்ள இருந்து வந்திருக்காரு. அது தொடர்பான வழக்கு போயிட்டு இருக்கு. அவர் அமைச்சரா இருக்கலாமா வேண்டாமான்ற விவாதங்கள் பிரதிவாதங்கள் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்க இப்போ TASMAC it's a new fresh case அப்படின்றப்போ திருப்பி டார்கெட் பண்ணப்படுறாரோ? முக்கியமான ஒரு எலெக்ஷன்ஸ் வரக்கூடிய நேரத்துல முக்கியமான டூ ஸ்ட்ராங் மேன்ஸ், எல்லா ரீதியிலும் ஸ்ட்ராங் மேனா இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமானவர்கள் செந்தில் பாலாஜி, Jagathrakshakan அப்படின்னு ரெண்டு முக்கிய தலைவர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள்னா எப்படி?
இன்னும் ரெண்டு முக்கிய தலைவர், மொத்தம் நாலு பேர். நீங்க ரெண்டு தான் சொல்லிக்க, இன்னும் ரெண்டு பேர் இன்னும் அடுத்த வாரத்துல இருக்குது.
புரியல.
மொத்தம் நாலு பேர் தான் டார்கெட் பண்ணியிருக்கார் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து. கண்டிப்பாக இது ஒரு மாபெரும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலமாக செய்யக்கூடிய சோதனை. இரண்டு பேர் வலையில் சிக்கி,
இன்னும் ரெண்டு இன்னும் இன்னும் ரெண்டு பேர் நெக்ஸ்ட் டார்கெட்ல இருக்காங்களா?
ஆமா ஆமா இருக்கா, ரெண்டு பேர் இருக்கா. அதுல ரெண்டு பேர், மொத்தம் நாலு பேர், ரெண்டு பேர் பிடிச்சிருக்காங்க, இன்னும் ரெண்டு பேர் பிடிக்க போறாங்க, அவ்வளவுதான். ஆக மொத்தம் இது நீண்ட தொடர் அரசாங்கம்.
இன் சப்சீக்வெண்ட் வீக்ஸ்ல நம்ம பார்க்க முடியுமா? நெக்ஸ்ட் சப்சீக்வெண்ட் வீக்ஸ்ல நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா? அது யாருன்னு பார்க்க முடியுமா? சென்ஸ் பண்ண முடியுமா?
தாராளமா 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 நடக்கும்.
எந்த மண்டலத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க? நீங்க லைட்டா துப்பு கொடுங்க எங்களுக்கு.
Too diplomatic nowadays sir.
அதெல்லாம் அதெல்லாம் செய்து நாம் தவறாக ஒரு புரிதலை வரவழைக்க கூடாது. இருப்பினும் மொத்தம் நாலு பேர் என்று தான் நான் கேள்விப்பட்டேன்.
நாலு பேர் அப்படின்றப்போ இப்போ ரெண்டு பேர் தான் நடக்குதுன்னா அடுத்த ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டை ஒரு ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டாக நடத்துறாங்களோ, இப்போ இந்த ஃபோக்கஸ் இருக்கட்டும், அடுத்த அந்த ஃபோக்கஸ்ன்ற மாதிரி. இது வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சாட்டுறாருல, it's a diversion tactics அப்படின்ட்டு, அதற்கேற்ற மாதிரி இருக்குல்ல. இது வரைக்கும் நம்மளால
இவங்க என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்களா அதை சொல்லுங்களேன். இவங்க என்ன சார்னோடனே இன்னொரு போட்டால கொண்டு போய் இவங்க என்ன பண்ணாங்க? உதயநிதி என்ன பண்ணாரு? அதெல்லாம் விடுங்கப்பா தம்பி, அதெல்லாம் விடுங்க அருண். திமுக யாருங்க இது? இது பத்து மு க ஸ்டாலினை பத்து திமுகவையும் பார்த்தவர் ஐயா பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா. என்னமோ பேசுறாங்க பெருசா பெருசா கேட்க இந்த தயாநிதி மாதிரிலாம். இந்த கோர்ட்டு இருக்கிறதுனால, இந்த supreme court, high court, district கோர்ட்லாம் இருக்கிறதுனால தான் திமுக கொஞ்சம் பழத்து இருக்குது. இல்லை அப்படின்னா என்னைக்கோ அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரியும் சரத்பவார் மாதிரியும் கூட ஊதி விட்டுருப்பாங்க. ஊத போறாங்க, பார்த்துட்டே இருங்க. டைவர்ஷன் டாக்டிக்ஸ் இவங்க டைவர்ட் பண்ணலீங்களாங்க? என்னங்க டைவர்ஷன் டாக்டிக்ஸ் இருக்குது? அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு பால் குற்றம் நடந்த பொழுது அண்ணா சாரி அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தில் my apologies அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் குற்றச்சாட்டு போது அந்த சார் யாருன்னு கண்டுபிடிக்கிறார்.
அண்ணா பல்கலைக்கழகம்
அதான் சொல்லிட்டார், சிடிஆர்ல கொண்டு விடுறேன்னு. மாசு படிந்தவர் என்றாலும் சரி, மாசு மாசுன்னு சொன்னா அது மாசுவே கிடையாது. அது ஏதோ ஒரு சின்ன பசங்களை பிடிச்சிருக்காங்கன்னு வேற சொல்றாங்க. சின்ன பசங்களை போய் இவர் எப்படி சாருன்னு சொல்ல முடியும்னு சொல்றாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ஸோ அந்த மாதிரி சிடிஆர்லாம் கையில வச்சிருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு கண்டிப்பாக மீதி இரண்டு பேர் யார் என்று தெரியும். கூடிய விரைவில் அவரே சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மொத்தம் நாலு பேர் மீது வச்சிருக்காங்க. நாலு பேரும் பதவி இழக்கக்கூடிய நிலைமை வந்தாலும் வரும். அது திமுகவிற்கு ஆபத்தான நிலைமை வரும்.
இந்த விஷயத்துல நீங்க அண்ணாமலை அவர்கள் சிடிஆர் கையில வச்சிருக்கிறதே உள்ள இருக்கிற மோல் அவருக்கு கசி விட்டது தான்றீங்க. இந்த இடி ரெய்டுக்கும் திரு அண்ணாமலை அவர்களுக்கு விஷயம் தெரியும், தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, அவர் மூலியமா வந்திருக்குன்னு சொல்றீங்க. அண்ணாமலை அவர்களுடைய ரோல் இதுல இருக்கோ, டைரக்ட் இன்வால்மெண்ட்?
அண்ணாமலைக்கு ரோடு அவனுக்கு அம்மா மோப்பம் பிடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அண்ணாமலைக்கும் ஆர் என் ரவிக்கும் இருக்குங்க. அண்ணாமலை தான். ஏன்னா நானே சொல்லும் போது நான் மோப்பம் பிடிக்கும் போது அண்ணாமலைக்கு கம்பேர் பண்றீங்க. ஃபன்மொழியை பத்தி நான் தானே முதல்ல சொன்னேன். அதே மாதிரி மீதி இரண்டு பேரை பத்தி நான் தானே சொல்றேன். என்னங்க இது?
இல்ல, இதுல நீங்க வந்து டாட்ஸை கனெக்ட் பண்ணி ப்ரெடிக்ட் பண்றது வேற. திரு அண்ணாமலை அவர்கள் சொல்றது அப்படின்றது அவரே வந்து இந்த விஷயங்கள் இருக்குன்னு லூப் ஹோல் சொல்றது, டைரக்ட் இன்வால்மெண்ட். அவர் ஏற்கனவே டிஎம்கே ஃபைல்ஸ் உட்பட பல விஷயங்கள்ல சொல்லியிருக்கன்றப்போ அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க சொல்றதுக்கும் அவர் சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
நிறைய வித்தியாசம் நிறைய வித்தியாசம் இருக்கு.
You're reporting you're reporting but அவர் டைரக்டா இருக்கார் அப்படின்றப்போ அது வித்தியாசம் இல்லை. நீங்க ரிப்போர்ட் பண்றதுக்கும் அவர் பண்றது
ஏற்கனவே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் செய்திருக்கக்கூடிய நிலை அளவில் அதையும் தவிர அண்ணாமலை, ரவி போன்றவர் கொடுத்ததின் மேலில் தான் அது தீவிரப்படுத்தப்பட்டாலும், அப்படி தீவிரப்படுத்தப்படுகிறது என்று நான் செய்தியாக சொல்லுகிறேன் சாணக்கிய நேயர்களுக்கு. அதுதான் டெல்லி லீக்ஸ் ஐந்து.
ஸோ பேக் எண்ட்ல ஆக்ஷன் நடக்குது.
மீதி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் பெருமாதமா இருக்கும். கழுத்துல பாம்பு, ஸ்டாலின் கழுத்தில் பாம்பு. அந்த ரெண்டு பேர் வந்தா நாலு பேர் வந்து இறுக்கி பிடிச்சோன்னா இப்படி இப்படி ஆடு பாம்பு முன்னாடி.
ம்.
அது அந்த ரெண்டு பேருமே ராஜினாமா செய்ய வேண்டி வந்ததுன்னா நாலு பேர் வந்து அதான் சொன்ன செங்கல் எடுப்பேன்னு எடுத்துட்டாரு பாருங்க. அண்ணா அறிவாலயத்துல செங்கல் எடுத்துட்டாரு மிஸ்டர் அண்ணாமலை. ரெண்டு நாலு செங்கல் எடுக்க போறாரு, ரெண்டு எடுத்துட்டாரு, இன்னும் ரெண்டு எடுக்க போறாரு.
ஸோ அண்ணாமலை செங்கலை உருவேன் என சொன்னது இந்த செங்கலை.
ஆமா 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 ஆமா.
செங்கல் எடுத்தவர் அன்னைக்கு எப்போ ரெண்டு மூணு நாலு வருஷம் முன்னாடி.
அவர் தான் இப்போ துணை முதலமைச்சராக பதவியேற்று இருந்தாலும் பார்க்கலாமே, லெட்டஸ் சி எப்படி இருக்குன்னு சொல்லலாம், பார்க்கலாமே. அதெல்லாம் நம்ம ஒண்ணுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இன்னும் ஓரிரு வாரத்தில் மீதி இரண்டு பேர் கண்டிப்பாக படுவார்கள். நீங்க தொலைச்சொட்டு கேட்டு என்கிட்ட வாயிலிருந்து வர வைக்கிறேன்னு பாக்குறீங்க. அவங்க வந்து ஏல ஆரம்பிச்சு எல்ல முடிஞ்சாலும் சரி அந்த பேர் இருக்கும், பில ஆரம்பிச்சு ஐல முடிஞ்சாலும் அந்த பேர் இருக்கும் அப்படிலாம் சொல்றாங்க. டெல்லியில பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
டூ டிப்ளமேட்டிக் நவுடேஸ் சார் நீங்க.
ஆமா,
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். இத்தனை நம்மோடு இணைந்து பல முக்கியமான விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசியதற்காக மிக்க நன்றி.